மயிலாடுதுறை அருகே ஆற்காடு கிராமத்தில் காட்டுப்பன்றி தாக்கியதில் விவசாய தொழிலாளி படுகாயமடைந்தார். காட்டுப்பன்றிகளின் நடமாட்டத்தை உடனடியாக கட்டுப்படுத்த கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை தாலுகா ஆனந்த தாண்டவபுரத்தை அடுத்த ஆற்காடு கீழத்தெருவைச் சேர்ந்தவர் கண்ணுசாமி. விவசாய கூலி தொழிலாளியான இவர் விவசாய பணிகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது வழியில் வைக்கோல் போரில் மறைந்திருந்த காட்டுப்பன்றி ஒன்று கண்ணுசாமியை பலமாக தாக்கியுள்ளது. இதில் கண்ணுசாமிக்கு முகம், கை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் கண்ணுசாமிக்கு நான்கு பற்கள் கொட்டிய நிலையில் மேலும் சில பற்களில் அடிபட்டு உள்ளன. கண்ணுசாமியின் அலறல் சத்தம் கேட்ட கிராம மக்கள் விரைந்து வந்து அவரை மீட்டு மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த கண்ணுசாமியை மயிலாடுதுறை முன்னாள் எம்எல்ஏ வி ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மயிலாடுதுறை தாலுகாவில் ஆனந்த தாண்டவபுரம், கீழ மருதாநல்லூர், மேலநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் காட்டுப்பன்றிகள் அட்டகாசம் கடந்த ஒரு வருடமாக அதிகரித்து காணப்படுகிறது. இதுகுறித்து விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரின் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை வைத்தும் இப்பிரச்சினை தீர்க்கப்படவில்லை. உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. இது அரசின் அலட்சியத்தையே காட்டுகிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் காட்டுப்பன்றிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் உள்ளது. நோயாளிக்கு தையல் போடுவதற்கு செல்போன் டார்ச்சை பயன்படுத்தும் அவல நிலை நிலவுகிறது. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தனியார் மருத்துவமனைக்கு நிகரான கட்டமைப்புகளுடன் விளங்கிய இந்த மருத்துவமனை தற்போது சீர்கேடு அடைந்துள்ளது. கடந்த ஆட்சியில் நான் எம்எல்ஏவாக இருந்தபோது நாற்பத்தி ஐந்து மருத்துவர்கள் இருந்த நிலையில் தற்போது இருபத்தி மூன்று மருத்துவர்கள் மட்டுமே உள்ளனர். இங்கு போதிய அளவில் மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்றார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் காற்றுப்பன்னியுடைய தொல்லை அதிகமாக இருக்குது. இது வந்து ஓராண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்குது. மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற கீழமரம், அந்த மேலா மேலாநல்லூர், ஆனந்த தாண்டவபுரம் அந்த பக்கத்தில் இருக்குது. இது வந்து காட்டுப்பன்னி ஒழிக்கிறதுக்காக பல முறை அரசின் கண்டு கொண்டு சொல்ன்றும் இதுவரை நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி மதியானம் கண்ணுசாமி என்ற நபர் வயல்வெளி செல்லும் போது காட்டுப்பன்னி முட்டி ஒரு அஞ்சாறு பல்லு எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. அது மூக்கும் தைய போட்டிருக்கு, கையிலும் தைய போட்டிருக்காங்க. இன்றைக்கி கொண்டாந்து சேர்த்துருக்கோம். இது வந்து என்னென்னு காட்டுன்னா அலட்சியம், கவர்மெண்டோடைய அலட்சியத்தை தான் காட்டுது. முன்னாடி நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா காட்டுப்பன்னியை கட்டுப்படுத்திருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த அவர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார். எனவே காட்டுப்பன்னியை கட்டுப்படுத்த கேட்டுக்கொண்டு, அதே போல் இப்போ ஆஸ்பத்திரிக்கு நேரடியாக நான் பார்க்க வந்தப்போ பார்த்தாக்கா லைட்டு இல்லை. நாங்கள் டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து தையல் போடுற நிலைமைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் தள்ளப்பட்டிருக்கிறது. நான் சட்டமன்ற இருக்கிறப்ப அம்மன் எடப்பாடியார் காலத்தில் இந்த ஆஸ்பத்திரி சிறப்பாக செயல்பட்ட ஆஸ்பத்திரி. அதேமாதிரி நாற்பத்தஞ்சு டாக்டர் இருந்த ஆஸ்பத்திரியில் இன்றைக்கி இருபத்தி மூணு டாக்டர் தான் இருக்கிறாங்க. டாக்டர் பற்றாக்குறை. அதேமாதிரி ஹாஸ்பிட்டலில் சீர்கேடும் நிறையா இருக்குது.
அந்த மைக் இருக்கு, இன்னும் ரெண்டு மைக் எடுத்து பிடிங்களேன்.
இந்த ஆட்சியினுடைய அலட்சிய போக்கு அந்த ஆஸ்பத்திரி கெட்டு போயிருக்குன்னு தெரிஞ்சு.